அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஐங்குறு நூறு சொல்லாத காதலை எங்கள் அற்புதமாக என்னை நோக்கி பாயும் தோட்டாவிலே அற்புதமாக சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், காதல் என்பது எச்சமல்ல, காதல் என்பது மிச்சமல்ல, ஏன் காதல் என்பது தொச்சமல்ல, அது உணர்வின் உச்சம் என்று எங்களுடைய திரைப்பட பாடல்கள் சொல்லி இருக்கிறது. மூணே வரியில சொல்லியிருக்கு சார். மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு, இமைவோல நான் காப்பேன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு பிள்ளைகிட்ட கேட்டா பயப்படுதுங்க கல்யாணம்னாலே. ஏமா கல்யாணம் பண்ணி மாமியா மாமனார் வீட்டுக்கு போகணுமே, எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா ஒரு புள்ள சொல்லுது, வீட்டுல அம்மியும் இருக்கக்கூடாது, அவங்க மம்மியும் இருக்கக்கூடாதுங்குது. இழுத்தரைக்கிறதுக்கு அம்மியும் இருக்கக்கூடாது, நம்மளை இழுத்து போட்டு சாத்துறதுக்கு அவங்க மம்மியும் இருக்கக்கூடாது, மாமியால் இருக்கக்கூடாதுங்குது. ஒரு குடும்பத்திற்குள் போவதற்கே பயப்படுகிறார்கள். ஆனால் எங்களுடைய திரையசைப்பாடு எப்படி சொல்ல தெரியுமா? தங்க நகை வைர நகை இங்கு இருக்காது, இங்கு தங்க வரும் பெண்மணிக்கு சுமை இருக்காது, பொங்கி வரும் புன்னகைக்கு குறைவு இருக்காது, அதை பொழுதெல்லாம் பார்த்திருந்தால் பசி எடுக்காது. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா.
எனக்கு அந்த உண்மையான டியூனே மறந்து போச்சு. இப்போ நான் திரும்பி பாடி பார்த்தா தான் எனக்கு என்ன டியூன் அதுங்கிறதே ஞாபகம் வரும். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. இந்த பாட்டு ரெக்கார்டில் இப்போ போடுறப்ப நடந்த கூத்துகளை நீங்கள் பார்க்கணுமே. அப்போல்லாம் அந்த ரெக்கார்ட் பிளேயரில் முப்பத்தி மூணு நாற்பத்தஞ்சுன்னு ஸ்பீடு வச்சுருப்பேன். அந்த ஸ்பீடை தப்பாக வச்சு விட்ருவாங்க. முப்பத்தி மூணில் வைக்க வேண்டிய பாட்டை இருபத்தெட்டில் வச்சு விட்ருவான். மணமகளே மருமகளே வாங்க. அந்த புள்ள பொண்ணு என்ன பாடுபட்டுருக்கேன் யோசனை பண்ணி பாருங்க. ஏ ஒழுங்கா வைடானோன்னா நாற்பத்தஞ்சில் வச்சு விட்ருவேன். மணமகளே மருமகளே வா வா, வலதுகளை எடுத்து வை. ஏ ஒழுங்கா வைடா அப்படின்னா முப்பத்தி மூணில் வச்சுருவேன். வச்சுட்டு ஊசி எடுத்து இப்படி வைப்பேன். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது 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 வலது. அந்த ஊசி அங்கனே நின்றுக்கிறேன். அந்த புள்ள காலை எடுத்து வச்சுட்டு நான் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த வீட்டுக்கு வர்றேன்டா, சகுனமே சரியில்லைன்னு.
ஒரு காலத்தில் இந்த பாட்டு அவ்வளவு சுகமாக இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் அந்த பாட்டு.
இன்னைக்கு எங்க எல்லாரும் வீட்டுல பாட்டு கேட்கறோம், இல்ல எங்க வீட்டுல எல்லாரும் சமைச்சு சாப்பிடுறோம்? எல்லாமே இன்னைக்கு குக் பண்ணி சாப்பிட்றவங்களை விட புக் பண்ணி சாப்பிட்றவங்க தான் ஜாஸ்தியா இருக்கு. இவங்க கிட்ட போயிட்டு திரிகடுகம் நான்மணிக்கடிகை இப்படி எல்லாம் சொல்லுதுன்னு சொன்னா யாருக்கு என்ன தெரியும் சார்? நான் கேட்கிறேன். திரிகடுகமும் நான்மணிக்கடிகம் சொல்லாத எங்களுடைய திரைப்பட பாடல் சொல்லுது இல்லையா? குழந்தையோட டயட் எப்படி இருக்கணும்னு சொல்லுது தெரியுமா எங்களுக்கு திரைப்பட பாட்டு? ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிந்து போகும்னு, எருமை பால் குடிச்சா ஏப்பம் வந்து சேரும்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாம. சார், ஒவ்வொரு வரியும் குடும்ப வாழ்க்கைக்கு எப்படி வழிகாட்டுதுன்னு எங்களுடைய திரை இசை பாடல்கள் சொல்லிட்டு இருக்குது. இவங்க வந்து என்னமோ இலக்கியம் சொல்லுது, இலக்கணம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. நடுவர் அவர்களே, வாழ்க்கை பயணங்கிறது நம்ம நினைக்கிறபடியெல்லாம் நடக்கிறது இல்லை. நம்ம நினைக்கிறபடியெல்லாம் நடந்ததுன்னா அது வாழ்க்கையே இல்லை. அதைத்தான் அழகா எங்களுடைய திரையிசை பாடல்கள் சொல்லிச்சு. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பாயம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும் சொன்னார். பட்டினத்தார் பாடியிருக்கிறாரு, ஐயிரண்டு திங்கள் அங்கமெல்லாம் நொன்று பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைபுறத்திலேந்தி கணமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனின்னு பட்டினத்தார் அம்மா இறந்த பொழுது பாடுறாரு. நம்மளுக்கு புரியுதா? ஆனால் அம்மாவை பத்தி எங்களுடைய பாடல் வரிகள் எத்தனை இருக்கு தெரியுமா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறுப்பவன் மனிதர் இல்லைன்னு காமூசரி பாடுறாரு. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை என்று ஆலங்குடி சோமு பாடுறாரு. அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே அம்மாவை நினைக்காமல் உயர்வில்லை என்று வாலி பாடுகிறார். திரைப்பட பாடலை கேட்கின்ற பொழுதுதே தாய்க்கே சோறு போடுறாங்க. உங்க இலக்கிய பாடல புரியவே மாட்டேங்குதே. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ, சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ என்று பாகப்பிரிவினர் ஒரு பாடல். அந்த பாடலுடைய வரிகளுக்கு யோசித்து பண்ணி பாருங்க. சேலத்திலே தங்க மாரியப்பனுடைய கால் பழுதுபட்டாலும் நான் ஓய மாட்டேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதொன்றோ என்ற ஒற்ற வரிக்கு வலு சேர்ப்பதை போல என் கால்கள் பழுதுபட்டாலும் பாரா ஒலிம்பிக்கிலே இந்த இந்திய தேசத்திற்காக தங்கப்பதக்கம் வாங்கி காமிப்பேன் என்கின்ற சாட்சி தான் எங்களுடைய திரையிசை பாடல்கள் மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது என்று சொல்லி வியக்க வைத்த ரசிகர்களை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.